Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில முக்கியமான பலன்க. மாசம் மாசம் நான் எப்போதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் தான் மாத பலன், ஜூலை மாத பலன். ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பெயர்ச்சியும் அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திருஅருளே கிடையாதுங்க. நம்ம ஏன் கோவில்ல இருந்து கொடுக்கணும்னா, நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க அம்மன் அருள் டிவியுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, மாதம் மாதம் நம்ம கொடுக்குறோம். மாதம் மாதம் நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் 2 வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தம் வருதுங்க. ஜூலை மாசம் 2ஆம் தேதியும் 7ஆம் தேதியும். அடுத்து எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம் தான். 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 16ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப உகந்தமான முகூர்த்தம். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அதை விட அமாவாசை பயங்கரமான ஒரு அமாவாசை இருக்குது. அதாவது பொதுவா பாருங்க, இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். இறந்த முன்னோர்களுக்கு மெயினா அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் ஒரு முக்கியமான அமாவாசை. 24ஆம் தேதி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரக்கூடிய முன்னோர்களை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இப்ப ஜூலை மாதம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, எதுலையுமே பாருங்க, மேச ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மேச ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்போதுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேச ராசிக்காரங்க. தன்மானமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ண குணமும் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய குணமும் மேஷத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தோல்வியே உங்க சரித்திரத்துல எதிர்பார்க்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் நம்ம தான் ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட்டு பாருங்க இந்த மேச ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் கொண்ட ஒரே ராசி மேஷம், மேஷம், மேஷம்.
அப்படிப்பட்ட மேஷ ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாத பலன் சூப்பரான சூறாவளி யோகமான மாதங்க. எப்படி சூறாவளி கொண்ட சூப்பரான யோகமான மாதத்தை நோக்கி நீங்க போறீங்க இந்த ஜூலை மாதம். ஏன்னா இதனால் வரைக்கும் செவ்வாய் இப்படி இருந்தார், இப்ப நல்லா பலமா இருக்கார். எது வந்தாலும் தைரியத்தை மட்டும் மேசராசி விட்டுறாதீங்க. இப்ப வரும் பாருங்க உங்களுக்கு இந்த மாசத்துல ஒரு தைரியம், சூப்பரான தைரியம் வரும். எது வந்தாலும் என்னால ஃபேஸ் பண்ண முடியும், என்னால ஜெயிக்க முடியுங்கிற தைரியம் வரும் பாருங்க. அந்த தைரியம் தான் உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. தயவு செய்து மாத பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல திசா புத்தி இப்ப என்ன நடக்குது, ரீசெண்டா என்ன திசை வருது, என்ன புத்தி வருது, உங்க லக்கணத்தை வச்சு உங்களுக்கு என்ன கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, மாறாது. நிறைய குழப்பத்துக்கு போய் ஒரு மன குழப்பத்துக்கு போய் ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இல்லாம ஆனது மேச ராசி தாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசியில ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சூப்பரா ஆட்சியில உட்கார்ந்துருக்காருங்க. அடுத்து மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சூரியன் குரு. அடுத்து நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல புதன் பகவான். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் கேது பஞ்சமஸ்தானத்துல. 11ஆம் இடத்துல ராகு. 12ஆம் இடத்துல சனி பகவான். இதுல பாருங்க, சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு எப்ப? கரெக்டா ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துக்கு நல்லா சூப்பரா ஒரு அமைப்புல வந்து உட்கார்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி அப்படியே ஷிஃப்ட் ஆகி சுக்கிர பகவான் மூணாம் இடத்துக்கு போவார். அடுத்து 29ஆம் தேதி ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் வருவார். இதுதான் செம்ம டைமிங். இப்ப வரும் பாருங்க உங்களுக்கு ஒரு தைரியம், செம்மையான தைரியம். எது வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும், எப்படிப்பட்ட எதிரியை நான் என்னால வெல்ல முடியும், இதுக்கு முன்னாடி என் முதுகுல குத்துனாங்க, இனிமே நான் எதிர்த்து நிற்கக்கூடிய நேரம் எனக்கு வந்துருச்சுங்கிற ஒரு குழப்பம் இல்லாம தைரியம் உங்களுக்குள்ள வரும். இதாங்க இந்த ஜூலை மாதம். யாருமே கர்மா இல்லாத ஆளே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் இறைவன் கர்மா எதிர்ப்பு கொடுத்துருப்பான். அந்த கர்மாவை எப்படி நம்ம ஜெயிக்கணும், இதை மட்டும் மைண்ட்ல வச்சு கரெக்டா பயனடிச்சு கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க. உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும், தோல்வி வராது. கரெக்டா மூவ் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் வரும். ஏன்னா ஜூலை மாசம் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. கிரகத்தோடைய அமைப்பு, உங்களுடைய ராசி அதிபதியே நல்லா இருக்காரு. அப்புறம் ஏன் பயப்படணும்? அப்புறம் ஏன் பயப்படணும்? ஏன்னா நிறைய பேர் வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, ஒரு மனக்குழப்பம், மருத்துவ செலவு, விரைய செலவு. நான் இப்படி இருந்ததே இல்லை வாழ்க்கையில. ஜனவரி மாசத்துல இருந்து ஏன் தான் எனக்கு இப்படி நடக்குதுன்னு ஒரு குழப்பத்துக்கு போனது யாருன்னா நீங்க மட்டும்தான். இப்ப பாருங்க, லைஃப்ல பூர்வீக சொத்து எத்தனை பேர் கிடைக்கணும்?
பூர்வீக சொத்து எத்தனை பேருக்கு கிடைக்கணும், இது இப்ப கிடைக்கும். மேசம் எழுதியே நம்ம பேப்பர்ல எழுதி கொடுக்கலாம். யார் ஜாதத்துல பூர்வீக சொத்து கிடைக்கணும், அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்துல வழக்கு பிரச்சனை சரியாகணும்னா இப்ப சரியாகும். இதுக்கான நேரம் இருக்கும். எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும்? ரெண்டாவது பாயிண்ட், அரசாங்க வேலை எனக்கு தள்ளி போகுது, ஒரு எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டு மறு எக்ஸாம் எழுதுனா ரிசல்ட் வரும். இப்ப கொடுப்பாரு பாருங்க அரசாங்க வேலையில. சூப்பரான நேரம் அரசாங்க வேலை. உங்க லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளு. கண்டிப்பா அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை பார்க்கறவங்களுக்கு வேலை மாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இடம் பூமி சார்ந்த பிரச்சனை சரியாகலாம். வருமான பொருளாதாரம் ரெண்டாம் இடத்து சுக்கிரன் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஜூலை மாசம் ஃபுல்லா விட்டுறாதீங்க. மேசத்துக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. ஆட்சி பலம், அதனாலமா சொல்றோம், பலமா இருக்கு, பக்கவா இருக்கு, கடனே இருக்காது. எவ்வளவு கடன் லோன் இருந்துச்சு, அந்த கடனை கொஞ்சம் பேஸ் பண்ணுவீங்க. எதாவது சொல்லல, பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும், உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி உறவு, லாப வருமானம், கடன் பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய நேரம் இந்த ஜூலை மாசம். விட்டுறக்கூடாது. ஏன்னா அம்மன் அருள் டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மேசராசி. இப்ப டைம் பக்கவா அடிக்குது பாருங்க. வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம், கணவனை ஒற்றுமை, நல்ல ஒரு எதிர்காலத்தை ஜெயிக்கக்கூடிய நேரம். தொழில் பண்றவங்க தொழில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமா பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு விரைய சனி போயிட்டு இருக்கு. சனி பகவான் லக்னத்துக்கு நல்லவரா இருந்தா அவங்க மட்டும் தொழில இறங்கி அடிங்க. யார் ஜாதக சனி பகவான் கெட்டு போயிருக்காரோ அவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா பண்ணுங்க. காசு பணம் கொடுக்கறது பண்றதெல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஜாமீன் போறது ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். மற்றபடி திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள், திருமண வாழ்க்கை உள்ள தடைகள் நீங்கும். பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணமா, ரெண்டாவது திருமணமா, திருமண தடையா, குழந்தை பாக்கியம் பாருங்க, நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. ஆனா ஏதோ ஆசைப்பட்ட விஷயம் பயங்கரமா கிடைக்க போதுங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. வெளிநாட்டுல உள்ளவங்க தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து திசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிச்சிருங்க. பெரிய தொகை இருக்கு மேசராசிக்கு, விட்டுறாதீங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு வேலை உத்தியோகம் மாறலாம். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வேலை சேஞ்ச் பண்ணீங்களா பண்ணலையா? ஆல்ரெடி நீங்க பண்ணியிருக்கணும். வேலை இல்லாம நிறைய பேர் இருந்திருப்பீங்க, ஆனா இப்ப வேலை கிடைக்கும் பாத்துக்கோங்க. நல்ல வேலை, சூப்பரான வேலை, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வருது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மெடிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், லோன் எந்த பேங்க்ல லோன் வேணாலும் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். இது எல்லாமே பக்கவா இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணி போங்க, தோல்வி கிடையாது. சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா இனிமே நீங்க தான் கிங்கு. எப்படி கிங்கு நீங்க தான். பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியா இருக்கும். விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும் பாத்துங்க.
இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. பயமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. இனிமே பயம்னா என்ன நீங்க கேட்கணும். ஏன்னா எந்த வேலை பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட மட்டும் இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம் சூப்பரா இருக்கும். இப்ப எது வந்தாலும் இறங்கி அடிங்க, துணிஞ்சு அடிங்க, உங்களால ஜெயிக்க முடியும். நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க நிரூபிக்கணும். இந்த ஜூலை மாசத்துல பார்த்து வேலை, உத்தியோகம், வருமானம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பண்ணுங்க. உங்களுடைய ஆசைப்பட்ட விஷயத்தை வெளியில காட்டுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க லைஃப்ல. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். எது வந்தாலும் இனிமே உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உங்க பக்கம் சூப்பரா இருக்கும். அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், நல்ல ஒழுக்கமான குணமும், நல்ல திறமையான குணமும், திறமை ஆற்றலும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் இனிமே பயப்படாதீங்க. லைஃப் எல்லாமே வெற்றி மட்டும்தான் உங்க பக்கம். தோல்விங்கிற விஷயம் இனிமே கிடையாது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில மாற்றம் பார்க்கறது, தொழில் வருமானத்தை பெரிய லெவலுக்கு போறது, கணவனுடைய ஒற்றுமையை பார்க்கறது, நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு. ஆசைப்பட்ட விஷயத்த அனுகூலமா அமையிறது, சொந்த பூமி வாங்கக்கூடிய யோகம், சொத்து பிரச்சனை சரியாகிறது, எல்லாமே பரணி சூப்பரா இருக்கு. ஏன்னா நீங்க எல்லா கலையும் அத்துப்படி உங்களுக்கு பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். பரணேஸ்ல பிறந்தவங்க நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபரா இருப்பீங்க. எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வண்டி, வாகனம், பூமி, யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எது எடுத்தாலும் உங்க பக்கம் தோல்விகள் கிடையாது, வெற்றி மட்டும்தான் இனிமே வரணுங்கிறது அமைப்புல இருக்குது. தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே கிங்கு நீங்க தான் இருப்பீங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு நீதியான குணம், நேர்மையான குணம், யாரையும் ஏமாத்த மாட்டீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க. எப்போதுமே ஒரு திறமையாற்றல் கொண்டக்கூடிய ஒரே நட்சத்திரம் எதுனா கார்த்திகை நட்சத்திரம் தாங்க. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. லைஃப்ல எல்லாமே வெற்றியா வருது. இப்ப நான் இடம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், வெளிநாடு போக போறேன், வெளியூர் போக போறேன், படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்க போறேன், அரசாங்க வேலைக்காண்டி முயற்சி பண்றேன், இல்ல அரசு மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்குன்னா கண்டிப்பா இப்ப கிடைக்கும். லைஃப்ல நல்லா செட்டில் ஆக போறீங்க, நல்லா செட்டில் ஆகக்கூடிய நேரம் தேடி வருது. அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம், வண்டி, வாகனம், பூமி, அதே மாதிரி பாருங்க ஒரு சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே தேடி வருது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில சூப்பரா இருக்கு. அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போகணுங்க. ஏன்னா சூரியன் நாலாம் இடத்துல வந்தா ஒரு சுப செலவு, சுபகாரியம் வருது. திருமண பேச்சோ, வழக்கு பிரச்சனையோ, ஏதாச்சும் ஒரு தடைகளோ தாமதமோ எது வந்தாலும் சரி எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க பக்கம் தேடி வருது. மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் சரி, எதுல இருந்தாலும் சரி, நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க பக்கம் லைஃப்ல கண்டிப்பா உண்டு. அப்ப எல்லாமே எதா மேச ராசியை பொறுத்த எப்படி இருக்கு? பக்கவா இருக்கு. வரக்கூடிய மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள ராஜயோக மாதமாகவே அமைகிறது.